பெஸ்ட் forex ப்ரோக்கர்னா அது DOINFX தான். DoinFXல ஜிபே, ஃபோன்பே யூஸ் பண்ணி நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். USDT, bitcoin மாதிரி கிரிப்டோ பேமெண்ட் மெத்தட்ஸும் அவைலபிளாக இருக்குது. இதை யூஸ் பண்ணி நீங்கள் DoinFXல டெபாசிட் பண்ணிக்கலாம். DOINFX ஒரு ரெகுலேட்டட் broker. DoinFXல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை செக் பண்ணுங்கள். Welcome guys. இந்த சாப்டரில் நம்ம புதுசாக forex ட்ரேடிங்க்கு வந்திருக்க ட்ரேடர்ஸ் பண்ணுற டாப் மிஸ்டேக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். So let's go. No plan equal to no success. Plan இல்லாமல் சக்ஸஸும் இல்லை. நிறையா பிகினர் ட்ரேடர்ஸ் மார்க்கெட்டில் ஒரு கிளியர் பிளான் இல்லாமலேயே என்டர் ஆகிடுறாங்க. எப்போ என்டர் ஆகணும், எப்போ எக்ஸிட் ஆகணும், எவ்வளோ ரிஸ்க் பண்ணணும்னே அவங்களுக்கு தெரியாது. இது ரேண்டம் ட்ரேட்ஸ் அண்ட் எமோஷனல் டிசிஷன்ஸ்க்கு லீட் பண்ணிடும். சொல்யூஷன்: ஒரு சிம்பிள் ட்ரேடிங் பிளானை கிரியேட் பண்ணிக்கோங்க. Entry, stop loss, take profit and risk ரூல்ஸை இன்க்ளூட் பண்ணி மார்க்கெட் எப்படி இருந்தாலும் சரி, உங்கள் ட்ரேடிங் பிளானை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். Risking too much equal to quick blow up. அதிகமாக ரிஸ்க் எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக உங்கள் அக்கௌண்ட் ப்ளோ ஆகிடும். ரிஸ்க் எடுக்கிறதுல பெரிய மிஸ்டேக் என்னன்னா ஒரு ட்ரேட்லேயே ரொம்ப அதிகமாக ரிஸ்க் பண்ணுறது. இது உங்களுக்கு பதட்டம், பயம் அண்ட் பெரிய லாசஸை மட்டும்தான் கொடுக்கும். கிரீட், அதாவது பேராசை, ட்ரேடர்ஸை லாட் சைஸ் அதிகமாகவும் ஸ்டாப் லாஸ் இல்லாமலும் ட்ரேட் எடுக்க வைக்கும். சொல்யூஷன்: 1ல இருந்து 2% வரைக்கும் மட்டுமே ஒரு ட்ரேட்க்கு ரிஸ்க் பண்ணுங்க. உங்க லாஸை கட் பண்றதுக்கு எப்பவுமே ஸ்டாப் லாஸை யூஸ் பண்ணுங்க. ஸ்மால் லாசஸ் ட்ரேடிங்ல நார்மல் தானு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. Over trading and revenge trading. Trade பண்ணும்போது பேராசைப்பட்டீங்கன்னா இல்லைனா நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா அது உங்களை ஓவர் ட்ரேடிங்க்கு லீட் பண்ணிடும். உங்கள் லாஸஸை ரெக்கவர் பண்ணுறதுக்காக ட்ரேடிங் பிளானை ஃபாலோ பண்ணாமல் உங்கள் எமோஷன்ஸை யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணும்போது நீங்கள் ரிவெஞ்ச் ட்ரேடிங் பண்ணுறீங்க. இது ரெண்டுமே புவர் டிசிஷன்ஸ் அண்ட் எமோஷன்ஸ்னால உங்களை ட்ரேட் பண்ண வச்சிடும். சொல்யூஷன்: ஒரு நாளைக்கு 1ல இருந்து 2 ஹை குவாலிட்டி ட்ரேட்ஸை மட்டும் எடுங்க. 2 ட்ரேட் லாஸ் ஆனதும் பிரேக் எடுத்து உங்கள் மைண்டை ரீசெட் பண்ணுங்க. பொறுமையாக இருந்து உங்கள் ப்ராசஸை நம்புங்க. உங்கள் ஃபீலிங்ஸை நம்ப வேண்டாம். Not following the trend. Beginner traders மோஸ்டா ஓவரால் ட்ரெண்டை இக்னோர் பண்ணிடுறாங்க. ஸ்மால் டைம் ஃப்ரேம்ஸில் மார்க்கெட் டைரக்ஷனுக்கு ஆப்போசிட்டாக ட்ரேட் பண்ணுறாங்க. இது அவங்க வின் ரேட் அண்ட் ரிஸ்கை இன்க்ரீஸ் பண்ணிடும். சொல்யூஷன்: ட்ரெண்டை கன்ஃபார்ம் பண்ண எப்பவுமே 1 hour இல்லைனா 4 hour time ஃப்ரேம்ஸை check பண்ணிக்கோங்க. மெயின் ட்ரெண்ட் டைரக்ஷன்லேயே ட்ரேட் பண்ணுங்க. நல்ல என்ட்ரிஸ் எடுக்கிறதுக்கு கேண்டில் ஸ்டிக் கன்ஃபர்மேஷன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. Blindly following others. Telegram and யூடியூப்ல கொடுக்குற சிக்னல்ஸை வச்சு மட்டுமே ட்ரேட் பண்ணுறது ரொம்பவே தப்பானது. நீங்கள் எதுக்காக அந்த ட்ரேடை எடுத்தீங்கன்னு தெரிலனா உங்களால் அந்த ட்ரேடை மேனேஜ் பண்ண முடியாது. அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருந்து உங்கள் கான்ஃபிடென்ஸை லூஸ் பண்ணிடுவீங்க. சொல்யூஷன்: technical analysis பேசிக்ஸை லேர்ன் பண்ணுங்க. மற்றவங்க கொடுக்குற என்ட்ரிஸை பிளைண்டாக எடுக்காமல் அதை வெறும் ஐடியாவை மட்டும் பாருங்கள். உங்கள் ஓன் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணி ப்ராக்டிஸ் மூலயமா அதை இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஸோ இந்த சாப்டர் மூலயமா உங்களுக்கு forex ட்ரேடிங்கில் Beginners மேக் பண்ணுற டாப் மிஸ்டேக்ஸை பற்றி கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த சாப்டரில் நம்ம ட்ரேடிங் பிளானை பில்ட் பண்ணி எப்படி ஃபாலோ பண்ணுறதுங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். Thank you.